ஆரம்பமாகி நான்காம் திருநாள் அன்று ரிஷப வாகன சேவை மற்றும் ஏழு எட்டு ஆகிய திருநாட்களிலே நடராஜ பெருமான் சிகப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற்று ஒன்பதாம் திருநாள் அன்று கைலாய பர்வதம் என்று சொல்லக்கூடிய வாகனத்திலே சுவாமி எழுந்திருத்தாகி ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு வாகனங்களில் வீதி உலா காட்சியானது நடைபெற்று நிறைவான பத்தாம் திருநாள் அன்று ரதாரோகணம் என்று சொல்லக்கூடிய திருத்தேர் தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. ஒரு தேரிலே விநாயகர் சுப்பிரமணிய பெருமானும் இன்னொரு தேரிலே சுவாமி அம்பாளும் தேரோட்டத்திலே ஆலய ரதவீதி வலம் வந்து தேரோட்டத்தின் முன்பாக கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் மற்றும் அதனை சார்ந்த நாதஸ்வரங்கள், நாதஸ்வர வித்வான்கள்லாம் நாதஸ்வரம் தவுள்லாம் வாசிக்க கலைஞர்கள் தவுள் வாசிக்கக்கூடிய நிகழ்ச்சியும் வேதபாராயணம், திருமுறை பாராயணங்கள், அதே போன்று பக்தர்களுடைய வசதிக்காக பக்தர்கள் ஏன்னா மே மாதமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதிகமான வெயில் இருக்கும், வெயிலினுடைய தாக்கம் பக்தர்களுக்கு அதிகமாக இருக்கும், பக்தர்கள்லாம் வெகுவாக வந்து தரிசனம் பண்ணணும்னு நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவும் பக்தர்களுடைய வசதிக்காக தண்ணீர் எல்லா சாலைகளிலும் தண்ணீர் தெளிக்கக்கூடிய வாகன வசதிகள் எல்லாம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மருத்துவ குழு வசதிகள், பக்தர்களுடைய வசதிக்காக அன்னதானங்கள், குடிநீர் குடிநீர் வசதி, அதே போன்று நீர்மோர் பந்தல் ஆகிய நிகழ்ச்சிகள் ஆகிய எல்லா விஷயங்களும் பக்தர்களுடைய வசதிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அன்னதானம் நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியானது திருக்கோவில் வளாகத்திலே வைத்து நடைபெற இருக்கின்றது. பக்தர்கள் அனைவரும் பெரும் திரளாக வருகை தந்து திருத்தேரோட்ட நிகழ்ச்சிகளே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பாகம்பிரியாருடனாய சங்கரராமேஸ்வர பெருமானுடைய திருவருளை பெற்று இம்மையிலும் வறுமையிலும் வாழ்வாங்கு வாழ வேண்டுகிறோம். திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அறங்காவலர் குழு, அதே போன்று இணையாணையர் அவர்கள் எல்லா எல்லோருடைய சார்பாகவும் எல்லோரும் வந் வருகை தந்து தேரோட்ட விழாவினை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.